வணக்கம், நான் உங்கள் Senthilvasan wellness coach. நீங்க ஆரோக்கியமா இருக்கணும்னு நினைக்கிறீங்களா? ஃபுட் ஹேபிட்டை மாத்துறதன் மூலமா கண்டிப்பா நீங்க சேஞ்ச் ஆக முடியும். பாருங்க, கரண்ட் சுச்சுவேஷன்ல நீங்க எப்படி இருக்கிறீங்க அப்படின்னு உங்களை முதல்ல நீங்க செக் பண்ணணும். செக் பண்ணிட்டு நீங்க என்னவா இருக்கிறீங்க, நான் வந்து ஒபிசிட்டியா இருக்கிறேன், அல்லது லீனா இருக்கேன், அல்லது எனக்கு எனர்ஜி பற்றாக்குறை, வீக்கா இருக்கேன் அப்படின்னு நினைக்கிறீங்களா? நீங்க உங்களை சேஞ்ச் பண்ணணும்னா முதல்ல என்ன பண்ணணும்னு தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டு அந்த விஷயத்த தொடர்ச்சியா பண்ணணும். உதாரணத்துக்கு ஒரு 90 நாட்கள், ஒரு 90 டேஸ் பிளான் கூட நீங்க வச்சுக்கலாம். வச்சுக்கிட்டு நான் இப்போ 10 கிலோ எக்ஸஸ் வெயிட்ல இருக்கேன், அந்த 10 கிலோ வெயிட்டை குறைக்கணும் அப்படின்னா வெயிட்டை குறைக்க என்ன பண்ணணும்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை கன்சிக்யூட்டிவா ரெகுலரா கரெக்டான ப்ராசஸ்ல பண்ணுனீங்கன்னா உங்களால சரியா பண்ண முடியும். ஏன்னா வாழ்க்கையில ஒரு உதாரணத்துக்கு ஒரு நாள் நான் சம்பாதிக்கிறேன், நான் பணக்காரனாக முடியுமானா முடியாது. ரெகுலரா சம்பாதிச்சா பணக்காரனாகலாம். அந்த மாதிரி என் கோல் செட் ஒன்று ஃபிக்ஸ் பண்ணிட்டேன், நான் வந்து வெயிட் லாஸ் பண்ணணுங்கிற கோல் செட் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ நீங்க அதை தெரிஞ்சுட்டு கன்சிக்யூட்டிவா பண்ணுங்க. அப்படி நீங்க கன்சிக்யூட்டிவா பண்றது மூலமா பிரேக் இல்லாம அதுக்கு mindset தான் காரணம். ஏன்னா இப்போ ஃபுட் ஹேபிட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம நாக்கு ருசியை தேடும், ஆனா மைண்டு நம்ம ஆரோக்கியமா இருக்குன்னு நினைக்கும். ஆனா நம்ம என்ன பண்ணணும், நாக்கோட பேச்சை கேட்கக்கூடாது, நம்ம மைண்டோட பேச்சை கேட்கணும். மைண்டோட பேச்சை கேட்டா கண்டிப்பா நம்மளுடைய கோலை அச்சீவ் பண்ணலாம். அப்போ நம்ம ருசி அப்படிங்கிறது எல்லாமே சிம்பிளா நம்ம ருசியை தேடி தான் உணவுகளுக்கு போயிருக்கோம் இவ்வளவு காலமா. இப்ப இன்னைக்கு ஆரோக்கியம் தேடி போகும்போது அந்த ருசியை பார்க்காம ஆரோக்கியம் வேணும் அப்படின்னு நினைச்சிட்டீங்கன்னா பாருங்க, ஃபுட் சாப்பிட்ற சாப்பாடு இந்த நாக்குக்கு மட்டும்தான் ருசி, அதுக்கு கீழே போயிட்டா அதுக்கு ருசி தெரியாது. ஆனா உள் உறுப்புகளுக்கு நம்ம சாப்பிட்ற உணவு சத்தான உணவா, சத்து இல்லாத உணவா, கொழுப்பை உண்டாக்குற உணவா, ஊட்டச்சத்தா என்னங்கிறத உள்ளுறுப்புக்கு தெரியும். அப்போ நீங்க சரியான டயட் பிளானை செலக்ட் பண்ணுங்க, கன்சிக்யூட்டிவா ஃபாலோ பண்ணுங்க, 90 டேஸ் முடிவு பண்ணுங்க, கோல் செட் பண்ணுங்க. அந்த கோலை அடையிறதுக்கான விஷயத்த படிப்படியா படிப்படியா ரெகுலரா பண்றோமான்னு செக் பண்ணிக்கிட்டு பண்ணுங்க. 100% உங்க கோலை சக்சஸ்ஃபுல்லா அடைய முடியும். செக் பண்ணுங்க, ஸ்டார்ட் பண்ணுங்க, 100% நீங்க success ஆயிடுவீங்க.